ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு 6 சென்ட் வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோவில் அடுத்தால இருக்கிற, அதாவது நாகர்கோவில்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாகர்கோவில் மாநகராட்சியிலேருந்து நமக்கு ஒரு கரெக்டாக ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற, 7 கிலோமீட்டர் வராது, ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு கீழக்காட்டு விளை அப்படிங்கிற ஒரு ஏரியா தான் நம்ம இன்னைக்கு ஒரு 6 சென்ட் மனை நம்ம இன்னைக்கு இந்த ஏரியாவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். ஒரு மனைக்கு முன்னாடியே நமக்கு ஒரு சின்ன ஒரு குருசடி இருக்குது. அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு இது மெயின் தார் சாலை, அதாவது பஸ் ரூட்டு, அரசு போக்குவரத்து இந்த ரூட்டில் சர்வீஸ் நடத்துகிறாங்க. இந்த ரூட்டில் 20 அடி தார் சாலை வசதி. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு தெங்கமுதூர்லாம் இதுலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். தெங்கமுதூர் போகிறதுலாம் ரொம்ப ரொம்ப பக்கம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 4 இல்லைன்னா ஒரு 5 மனை தாண்டியாச்சுன்னா நமக்கு வந்து ஒரு RC church இருக்குது. கீழே காட்டு விளை லூர்து மாதா சர்ச் இருக்குது அந்த ஏரியாவில். ஒரு 6 சென்ட் மனை நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். தார் சாலை வசதியோடு நமக்கு ரோடு அருகாமையிலேயே ஒரு 6 சென்ட் மனை வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு வீடெல்லாம் நமக்கு இந்த ஏரியாவில் இது காடு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்காதுங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுனால நமக்கு அந்த வீடு, அந்த இடம் வந்து கொஞ்சம் நமக்கு ரஃபாக தெரியும். கரெக்டாக ஒரு 6 சென்ட் நமக்கு ரொம்ப நீள வாக்கில் வரும். நமக்கு ஒரு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 28 அடி ஃப்ரண்டேஜோட ரொம்ப நீள வாக்கில் நமக்கு இருக்கும். பின்னாடி வீடெல்லாம் போட்டு நமக்கு முன்னாடி கார்டனில் வைக்கிறதுக்கு நல்ல சூப்பரான ஏரியா. கடைகள் கட்டினாலும் நமக்கு கடைகள் வாடகைக்கு விடுறது மாதிரி உள்ள அருமையான ஏரியா தாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டான ஏரியா. குறைந்த விலையில் நம்ம ஊரின் நடுவே, அதாவது கீழக்காட்டு விலை நம்ம ஊருக்குள்ளாலேயே நமக்கு நல்ல ஒரு பாதை வசதியோட, நல்ல ஒரு போக்குவரத்து வசதியோட ஒரு 6 சென்ட் மனை உங்களுக்கு இன்றைக்கி நம்ம சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரம்மியமான ஒரு ஏரியா, நல்ல ஒரு அமைதியான ஏரியா. ஒரு வீடெல்லாம் போட்டு நமக்கு இருக்குன்னா வடக்கு பார்த்த மனை. இந்த மனை பார்த்தீங்கன்னா வியூ பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ஒரு சென்டின் விலை இவங்க கேட்குறது 6.75 லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்தும் நமக்கு கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசலாம், நெகோஷியபிள் பண்ணி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இந்த இடம் வேணால் கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். Thank you friends.